டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் கோவில் முன்பு கொலை குற்றவாளியை போலீசார் கைது செய்த நிலையில் அவரை அழைத்துச் செல்ல விடாமல் உறவினர்கள் மறித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி அருகே இருக்கும் கீழக்கூட்டுடன்காடு பகுதியைச் சேர்ந்தவர் முத்துப்பாண்டியன். இவர் மீது தூத்துக்குடி சிப்காட் காவல் நிலையத்தில் 2 கொலை வழக்குகள், சென்னை செங்குன்றம் காவல் நிலையத்தில் 1 கொலை வழக்கு என பல குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. மேலும் இவர் கூலிப்படை தலைவனாகவும் செயல்பட்டுள்ளார். இந்நிலையில் ஒரு கஞ்சா வழக்கில் முத்துப்பாண்டியனை போலீசார் தேடி வந்தனர். அப்போது முத்துப்பாண்டியன் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வந்ததாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் முத்துப்பாண்டியனை நோட்டமிட்டனர். அப்போது குடும்பத்தினருடன் முத்துப்பாண்டியன் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தார். உடனே போலீசார் பிடித்த போது அவரது குடும்பத்தினர் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் ஒருபுறம் முத்துப்பாண்டியனை பிடித்து இழுக்க, மற்றொரு புறம் முத்துப்பாண்டியனின் உறவினர்கள் அவரை விடாமல் பிடித்து இழுக்க என்று திருச்செந்தூர் கடற்கரையில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் முத்துப்பாண்டியனை கைது செய்து போலீசார் அழைத்துச் சென்றனர். முக்கிய குற்றவாளியை கைது செய்ய விடாமல் குடும்பத்தினர் தடுத்த காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எதுக்கு இழுக்கீங்க? ரிமாண்ட் இருக்கா? ரிமாண்ட் இருக்கா? எதுக்கு இழுக்கீங்க? எதுக்கு இழுக்கீங்க? இழுத்து என்ன ஓப்பரி? எதுக்கு வாராங்களா?